வணக்கம் தமிழர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம். இன்டர்நெட்டில் நம்ம ஒரு டைமாச்சும் panamatta ஷோவை பார்த்து சிரிக்காமல் இருந்திருக்க மாட்டோம். ஏன்னா பல வருடங்களாக நம்மளை ரொம்பவும் வயிறு குலுங்க சிரிக்க வைக்கிறவங்க தான் panamatta team. எல்லோருமே ரொம்பவும் சூப்பராக அதில் நடிப்பாங்க. அதுலேயும் பலரையுமே கடந்த 2 ஆண்டுகளாக ரொம்பவும் சிரிக்க வச்ச ஒரு நடிகையாக இருந்தவங்க தான் mena miniki பாட்டி. இவங்களோட நகைச்சுவை எல்லோருக்குமே ரொம்பவும் பிடிக்கும். ரசிகர்கள் பலருமே இவங்களுக்கு மிகப்பெரிய ஃபேனாகவும் இருந்திருக்காங்க. இந்த நிலையில் அவங்க இன்றைக்கி மறைந்துட்டாங்க. கடந்த 2 ஆண்டுகளாக உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலுமே அவங்க மக்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ண தவறுனதே கிடையாது. அந்த அளவுக்கு நடிப்பு மேலே அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டும் வந்திருந்தாங்க. பலரையுமே சிரிக்கவும் வச்சுருக்காங்க. அவங்க நம்ம கூட இப்போது இல்லைங்கிறது வருத்தமாக தான் இருக்குது. மேனா மினிக்கியாக நடித்த பாட்டிக்கு எங்களோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.